ஏவிராகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் போது வசனம் சொல்லுது ஆரோனின் குமாரர் என்ன பண்ணுறாங்களா அந்நிய அக்கினியை கொண்டு வராங்க அதாவது அந்த அனலுக்கு பதிலாக வேற ஒரு அனல் வந்துடுது இன்னைக்கு நமக்கு அப்படி தான் ஒரு அனல் ஊற்றப்பட்டிருக்கு என்ன அனல் ஊற்றப்பட்டிருக்கு இந்த உலகத்தில் நீ சாதிக்கணும் நீ படித்து பெரிய ஆகணும் நீ வந்து எல்லார் கண்களுக்கு முன்பாக அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி உங்களுக்குள்ள வேற ஒரு வாஞ்சையை வேற ஒரு ஃபயரை போட்டு விட்டுறாங்க வேர்ல்லி ஃபயர் இந்த உலகத்தில் நீங்கள் என்ன சாதனை பண்ணாலும் எப்பேற்பட்ட சாதனை பண்ணாலும் ஒரு நாள் நீங்கள் மறக்கப்பட்டு போவீர்கள் அந்த சாதனையினுடைய முடிவு என்ன நீங்க என்ன வேணாலும் செய்யுங்களேன் அந்த சாதனையினுடைய முடிவு என்ன ஒரு நாள் மறக்கப்பட்டு போவீர்கள் இந்த உலகத்தையே எழுபது பர்சன்ட் ஜெயித்த அலெக்சாண்டர் இந்த வேர்ல்டு வந்து செவன்டி பர்சன்ட் அவனுக்கு தான் சொந்தம் தனி மனுஷனுக்கு அந்த அலெக்சாண்டருடைய சந்ததி எங்கே இப்போ அவன் பேர் எந்த இடத்துல இருக்கு எவ்வளோ தூரத்தில் இருக்குது கொஞ்சம் நினச்சி பாருங்களேன் அலெக்சாண்டர் ஒரு மாவீரன் அதுல எந்த மாற்று கருத்தும் ஆனால் இன்னைக்கு அலெக்சாண்டருடைய சந்ததிகள் எங்க அலெக்சாண்டருக்கு சொந்தமா இன்னைக்கு என்ன இருக்குது அவன் என்னத்தை அனுபவிக்கிறான் அதான் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் பயன் என்ன இன்னைக்கு நம்ம இந்த உலகத்துல அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் வேற ஒரு ஃபயர் சின்ன வயசுல இருந்து வரும்போதே உங்க பிள்ளைகளுக்குள்ள எண்ணத்தை போட்டு விட்டுறீங்க நீ ஒரு பெரிய டாக்டர் ஆகணும் நீ ஒரு பெரிய இன்ஜினியர் ஆகணும் நீ ஒரு பெரிய கலெக்டர் ஆகணும் இல்ல ஒரு பெரிய அப்படி இப்படி ஒரு ஃபயரை என்ன ஃபயர் இருக்கணும் உன் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறது அதாவது நவராஜம் பாட்டு ஒன்னு இருக்கு அந்த பாட்டுல அவங்க சொல்லுவாங்க எஜமான் என் இயேசு முகம் தேடுவேன் என் கண் கர்த்தாவின் கரம் நோக்குமே என்னைக்கு நான் அவர் பார்ப்பேன் அவர் முகத்தை பார்ப்பேன் இன்னொரு பரிசுத்த வாட்டி எழுதியிருக்கிறாங்க இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு கூட நடந்தால் போதும் அது போதும் என் எனக்கு லைஃப்ல என்னுடைய வாழ்க்கையில ஒன்னே ஒன்றுதான் எனக்கு தேவை எப்போ என் இயேசு வருவார் எப்போ நான் அவர் முகத்தை பார்ப்பேன் எப்போ நான் அவர் கூட நடப்பேன் இன்னைக்கு நமக்குள்ள இந்த ஆல்டர்னேட் அக்கினி போடப்பட்டுருச்சு ஆவிக்குரிய வாழ்க்கையிலையுமே சொல்லுவேன் நான் சொல்லுவேன் இந்த ஊழியத்தை கூட சொல்லுவேன் ஊழியம் எனக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு கடமை என் மேல் விழுந்ததான ஒரு கடமை அது எனக்கு கொடுக்கப்பட்ட பரலோகத்தினுடைய ஒரு ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்டால என் தேவனோடு இருக்கிற அன்பு எனக்கு போயிடக்கூடாது இந்த ப்ராஜெக்ட்னால எனக்கும் தேவனுக்கு இருக்கிறதான அந்த ஐக்கியம் அந்த அன்பு உறவு அதுக்குள்ள எதுவும் உள்ள வரக்கூடாது நிறைய பேர் இந்த ஊழியம் பண்ணுவாங்க ஊழியம் பயங்கர பிஸி அதில் அவங்க சொல்லுவாங்க காலையில் மூணு ஆராதனை ரெண்டு ஆராதனை காலையில் இங்கே ஒரு ஆராதனை இங்கேருந்து போய் அங்கே ஒரு ஆராதனை நடத்தணும் சில எவாஞ்சலிஸ்டை கேட்டிருக்கிற ஏழு நாளும் மீட்டிங்ஸ் பயங்கர பிஸி ஏன் ஒரு காலத்தில் நாங்களும் அதை அப்படி தான் விரும்பணும் ஆரம்பத்தில் அறியாது இருந்து ஏழு நாளும் மீட்டிங் அங்கே மீட்டிங் இங்கே மீட்டிங் எப்போ தேவனோட உட்காருவீங்க கொஞ்சம் எடுத்து பாருங்களேன் ஒரு கணவன் குடும்பத்துக்கு தான் சம்பாதிக்கிறாரு குடும்பத்துக்கு தான் சம்பாதிக்கிறாரு வேக வேகமாக சம்பாதிக்கிறாரு அங்கே ஓடி இங்கே ஓடி எல்லாம் காலையில் ஆறு மணிக்கெலாம் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு குளிச்சு கிழிச்சல் அடியாக போய் நைட்டு பதினோரு மணிக்கு பிள்ளைங்க முகத்தை பார்க்கறதுல அவர் போகும்போது பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்கோம் திருப்பி வரும்போது பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்கோம் நடுவில் என்ன நடக்குது ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டாங்க சிலர் சொல்லுவாங்க நான் வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கேன் சில ஊழியக்காரங்களை பார்த்துருக்கேன் ஊழியத்தில் நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் எல்லாம் உண்மைதான் ஆனால் உனக்கு கொடுக்கப்பட்டதான அந்த நேசம் நீ செலுத்த வேண்டிய பிரதானமான வேலை என்னது ஒரு நெருப்பு உனக்குள்ளே இருந்து எப்போ நான் பார்ப்பேன் எப்போ அவரோட இருப்பேன் அந்த கணவனை பாருங்கள் இப்படி இருப்பார் குடும்பத்தில் அவர் மேலே அன்பு இருக்காது ஆனால் ஒன்றுமே இல்லாம அந்த தாய் கூடவே உட்காந்துருப்பாங்க அந்த தாய் அப்படியெல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்போ அந்த கணவன் கேட்பாரு இவ்வளோ சம்பாரிச்சு போட்டது நான் தானே இவ்வளோ பண்ணது நான் தானே உண்மைதான் ஆனால் அன்பு காட்டினது அந்த தாய் நீ எங்களுக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்தீங்க ஆனால் எதை செய்யல தெரியுமா எங்களுக்கு தேவையானது அன்பு எத்தனையோ குடும்பத்தில் பார்த்துருக்குறோம் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிப்பாங்க கொஞ்சம் தான் பணம் இருக்கும் ஆனால் என்ன செய்வாங்க தெரியுமா குடும்பமாக உட்காந்து சாப்பிடுவாங்க எல்லாம் சுற்றி உட்காந்து குடும்பமாக சாப்பிடுவாங்க ஃபேமிலியாக சாப்பிடுவாங்க ஒருத்தருக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணுவாங்க இருங்க அப்பா வந்துவிட்டோன்னு இப்போ எப்படி இருக்குது மனைவி ஒரு பக்கம் சாப்பாடை செஞ்சு முடிச்சோன்னே சாப்பிட்டு முடிச்சிடறாங்க பிள்ளைங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு போய் டிவிக்கு முன்னாடி உட்காந்துட்டு அது ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே சாப்பிடுது கணவன் வரும்போது அவர் உட்காந்து தனியாக கேட்டால் அவர் டேபிள் மேலே இருக்குது போட்டு சாப்பிடும் இது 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 எப்படி இருக்குது பாருங்கள் இப்போ இருக்குது எல்லாம் ஆனால் என்ன இல்லை நடுவில் என்ன இல்லை அந்த அன்பு மிஸ்ஸிங் இதே தான் ஸ்பிரிச்சுவலி நடக்குது ஊழிய நடக்குது பயங்கரமான மினிஸ்ட்ரி பல நாடுகளில் மினிஸ்ட்ரி ஃப்ளைட்டில் பறந்துட்டு இறந்துகிட்டு இருக்கிறாரு ஆண்டவர் கேட்குறாரு என்றைக்கு என் கூட உட்காருவ என்றைக்கு ஒரு நாலு வார்த்தை என்கிட்ட அன்பா பேசுவேன் நீ எப்போ ஆண்டோட்டிட்ட வர மினிஸ்டில் பயங்கர டென்ஷன் ஆண்டவரே எனக்கே இவ்வளோ டென்ஷன் ஆண்டவர் கேட்டார் இவ்வளோ டென்ஷன் ஒன்னு யார் எடுக்க சொன்னது யார் இவ்வளோ டென்ஷனாக மினிஸ்ட்ரி பண்ண சொன்னது இவ்வளோ டென்ஷனாக பிஸ்னஸ் யார் பண்ண சொன்னது இவ்வளோ டென்ஷனாக எல்லாரும் யார் படிக்க சொன்னது அதுக்குரிய நேரத்தை அதுக்கு கொடுங்க போதும் தேவனுக்குரிய நேரம் தான் ரொம்ப முக்கியம் அந்த அக்கினி ஒரு அனல் ஓடிட்டே இருக்கணும் உள்ள உமீது கொண்ட நேசம் எப்போ பார்ப்போம் நம்ம சில விஷயத்தை நெகட்டிவ் கம்பாரிசன் நான் சொன்ன பாருங்களேன் நான் இப்போ ஒரு நெகட்டிவ் கம்பாரிசன் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன் உலக பிரகாரமான நேசம் கொண்டவர்களை நீங்க பார்க்கிறேன் அந்த உலக பிரகாரமான நேசம் கொண்டவர்கள் அந்த நேசத்தை நாம் தவறு என்று சொல்லுகிறோம் நான் ஒரு நெகட்டிவ் கம்பாரிசன் தான் பண்ணி பார்க்குறேன் ஒரு பெண்ணை ஒரு ஆண் மகன் சந்திக்க வேண்டும் என்று விரும்பும்போது அவள் அஞ்சு மணிக்கு இல்லை ஒரு நாலு மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தான் அவன் மூன்று மணிக்கே போய் ரெடியாக நிற்பான் அதுவும் பக்கவா ரெடியாகி நிற்பான் அவனை சந்திக்க வர அவ எப்படி வருவா எல்லாம் ரெடியா பக்கவா வந்து அந்த நேரத்துக்கு வந்து நிற்பான் ஏன் லேட்டு ஒரு கால் ஒரு ஃபோன் கால் இப்போ இருக்கிற வச்சுக்கோங்க ஒரு ஃபோன் கால் வர்றதுக்கு லேட் ஆகுது ஏன் லேட்டு ஏன் ஃபோன் பண்ணல அஞ்சு மணிக்கு நீங்கள் பண்ணுற நீங்களே ஏன் பண்ணலை ஆறு மணிக்கு பண்ணுற நீங்களே ஏன் பண்ணலை நான் வெயிட் பண்ண தெரியுமா அது ஒரு பொய்யான கோபமோ உண்மையான கோபமோ அங்கே ஒரு கோபம் வருது இல்லை ஏன் என் நேசத்தை நீ அசட்டை பண்ணுகிறாய் உனக்கென்று நான் ஒரு நேரத்தை கொடுத்துருக்குறேனே நீ அசட்டை பண்ணுற உன் கூட நான் இவருக்கு தான் விரும்புகிறேன் ஒளியை நீ என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வரது முக்கியமில்லை முதல்ல நீ ஏன் கூட இரு நிறைய கணவன்மார்கள் இன்னைக்கு வீட்டில் பண்ணுற தப்பு அதுதான் கேட்டு பாருங்கள் வீட்டில் என்ன இல்லை அப்படின்னு கேட்பாங்க வீட்டில் என்ன இல்லை அறுபது இன்ச்சு டிவி இருக்கு வீட்டில் வேற என்ன இல்லை கிரைண்டர் இருக்கு மிக்சி இருக்கு ஐபாட் இருக்கு எங்கள் வீட்டில் வந்துட்டு ஆப்பிள் போன் இருக்கு எங்கள் வீட்டில் அத்தனையும் இருக்கு செல்போன்ல இருக்கிறதுலையே காஸ்ட்லியா வாங்கி கொடுத்துருக்கேன் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க நீங்க இருந்தீங்களா வீட்லயா இது எல்லாம் பொருள் நீங்கள் தான் மனுஷன் இதெல்லாம் அன்பு செலுத்தாது இது என்டர்டைன் பண்ணும் பட் நீங்க தான் லவ் பண்ண முடியும் லவ் பண்ணுறதுனா நேசிக்கிறதை நான் சொல்றேன் இது எல்லாம் என்டர்டைன் பண்ணும் சந்தோஷமா வச்சுக்கோங்க சந்தோஷமா ரோட்ல போற கோமாளி கூட வச்சுப்பாரு இந்த பஃலாம் வராரு பாருங்க அவரு கூட மனுஷனை சந்தோஷமா வச்சுப்பாரு ஆனா நேசிக்கிறது யார் நேசிக்க முடியும் கூட இருக்கிற அந்த நேசத்தை தான் தேவன் கேட்கறாரு அவர் சொல்றாரு நீ மேல வச்சிருக்கிற நேசம் எப்படி இருக்கு அக்கினியா இருக்கணும் ஃபயராக இருக்கணுங்கிறார் ஆண்டவர் ஒரு நெருப்பு மாதிரி இருக்கணும் நீ என்ன நேசிக்கிற நேசம் அந்த மாதிரி இருக்கணும் அந்த நேசம் தேவன் மேல இருக்கா செலுத்தி கொண்டு இருக்கிறோமா ஆண்டவர் அந்த நேசத்தோடு கூட பாக்கிறோமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கேட்டால் நம்ம என்ன சொல்கிறோம் சண்டே சர்ச்சுக்கு போகிறோம் சண்டே கரெக்டாக ஆராதனைக்கு போகிறோம் இப்போ திறந்துட்டாங்க நாங்கள் போய் கரெக்டாக போய்ட்டுருக்கிறோம் நாங்கள் வந்துட்டு டெய்லி பைபிள் வாசிக்கிறோம் ஜோ பண்ணுறோம் ஸ்பிரிச்சுவல் லைஃப் என்பது ஏதோ ஃபார்முலா போட்டு வச்ச ஒரு ரொட்டீன் கிடையாது வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டோம் இப்போ வந்து டெஸ்ட்ல எலான் மாஸ்க்கு வண்டி விட்டுருக்கிறாரு அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டால் போதும் அது மாட்டு போயிட்டே இருக்கும் சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் ஆள் இல்லாமல் போயிட்டே இருக்கும் அந்த வண்டிக்கும் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது காலையில் எழுந்திரிச்சோம் நாங்கள் கரெக்டாக சர்ச்சுக்கு வந்தோம் ஜோ பண்ணோம் முழங்கால் போட்டோம் ஜோ பண்ணோம் அப்புறம் கொடுத்தோம் வீட்டுக்கு போயிட்டோம் இது ஒரு மெக்கானிக்கல் ஸ்பிரிச்சுவல் எதிர்பார்க்கறது தெரியுமா நேசம் அப்படியே தேவன் வரத்துக்கு நீங்க காத்திருக்கணும் சங்கீதக்காரன் சொல்றா குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பதாகவே என் ஆத்மா விழித்துக் கொள்ளுகிறது அதுதான் மனவாட்டி அதுதான் நேசம் அந்த நேசத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார் இப்படிப்பட்ட ஒரு நேசம் நமக்குள்ள இருக்குதா இந்த நேசத்துக்கு பதிலாக ஆல்டர்னேட் நேசம் இருக்கு இருக்குது அக்கினி உள்ளே வந்துருச்சு அந்த அக்கினி உலக பிரகாரமாக சொன்னால் வேலை அந்த அக்கினி உலக பிரகாரமாக சொன்னால் படிப்பு அந்த அன்னியாக்கினியை உலக பிரகாரமாக இல்லை ஸ்பிரிச்சுவலா சொன்னால் மினிஸ்ட்ரி பயங்கர பிஸி மினிஸ்ட்ரி எல்லாம் இருக்குது எப்போ ஜோ பண்ணுவீங்க எப்போ அவர் கூட உட்காருவீங்க எப்போ அவர் பேசுவீங்க அவரை எதிர்பார்க்கறது அதுதான் நீ ரொம்ப மினிஸ்ட்ரி பண்ண வேணாம் ஆனால் தேவ சமூகத்தில் ரொம்ப உட்காருங்க ஏன்னா வெறும் மினிஸ்ட்ரி பண்ணி தேவனோடு இல்லாமல் நீங்கள் மினிஸ்ட்ரி பண்ணி பரலத்துக்கு போக முடியாது ஏன்னா அவரே சொல்கிறார் என் பிதாவின் சித்தத்தின்படி செய்யாதவர்களே புறமான இருளுக்கு போங்கன்றார் அதே நேரத்தில் கொஞ்சம் மினிஸ்ட்ரி பண்ணி ரொம்ப நேரம் தேவ சமூகத்தில் இருந்தால் கூட நீங்கள் பரலவத்துக்கு போயிடலாம் இன்றைக்கி நிறைய பேர் மினிஸ்ட்ரி பண்ணி அந்த மினிஸ்ட்ரி அன்னி அக்கினியாகவே மாற்றிட்டாங்க மாற்றி அவங்க குடும்பம் பிரிஞ்சு அவங்க பிள்ளைகளுக்கு சமாதானம் இல்லை அவங்களுக்கும் பிள்ளைகளுக்கு நடுவில் சமாதானம் இல்லை அவங்க உட்காந்து அன்பா பேசுறது எதுவுமே இல்லை ஜஸ்ட் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க ஆண்டவரே எனக்கு நீங்க தான் முக்கியம் ஆண்டவரே உங்கள் மேலே வச்சிருக்கிறதா முக்கியம் என் பிஸ்னஸ் எல்லாம் ரெண்டாவது அது நீர் எனக்கு கொடுத்தது அதுவும் இந்த பூமியில் சர்வை பண்றதுக்காக கொடுத்தா ஒரு சின்ன பார்ட் இந்த பெரிய பிஸ்னஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த பிஸ்னஸ்ல வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அதனுடைய விளைவு என்னங்க என்ன செய்ய போறீங்க அதனுடைய விளைவு என்ன ஆஸ் மச் டைம் ஸ்பெண்ட் இந்த காட்ஸ் பிரசன்ஸ் உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது எயிட் அவர் ஒர்க் பண்ணுங்கள் தப்பே கிடையாது அடுத்த பதினாறு மணி நேரத்தில் எத்தனை மணி நேரம் தேவனுக்கு கொடுக்குறீங்க சிலர்லாம் ஆஃபீஸ் போடுறதுக்கு முன்னாடியே ஆஃபீஸ்க்கு வேலை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க வீட்டிலருந்தே ஆஃபீஸ் வேலையை பார்த்துக்கிட்டே போவாங்க முடித்த பிறகு ஆஃபீஸ் வேலையை பார்ப்பாங்க வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ் வேலையை பார்ப்பாங்க ஃபோனில் பார்ப்பாங்க லேப்டாப்பில் பார்ப்பாங்க கேட்டு பாருங்க இப்படிலாம் செஞ்சால் தானே சம்பாரிச்சு உங்களை நாளைக்கு நல்லா வைக்க முடியும் அந்த குடும்பம் என்ன கேட்க தெரியுமா நீ என்னை ரொம்ப நல்லா வைக்க வேண்டாம் நீ முதல்ல ஏன் கூட இரு நிறைய பேரை பார்த்துருக்கிறாரு பயங்கரமாக வேலை செஞ்சு சீக்கிரம் செஞ்சு போயிட்றாங்க அந்த குடும்பம் பணம் இருக்கு இப்போ அப்பா இல்லை பணம் இருக்கு கணவன் இல்லை பணம் இருக்குது ஒரு மகன் இல்லை தாய்க்கு வயசான காலத்தில் ஏன் சீக்கிரம் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் பயங்கர ஒர்க் லோடு இது அண்ணி அக்கினி தூக்கி போடுங்க தேவ சமூகத்தில் உட்காருங்க ஒரு உம்மீது கொண்ட நேசம்தான் உண்மையான நேசம் அது மினிஸ்ட்ரியாக இருக்கட்டும் உலக பிரகாரம் வேலையாக இருக்கட்டும் எதுவானா இருக்கட்டும் அது எல்லாமே செகண்ட்ரி மீது கொண்ட நேசம் அந்த நேசம் எப்படி இருக்கணும் கொஞ்சம் நேரம் தேவ இருந்து பிரசன்ஸில் இல்லைன்னா அப்படியே கொட்டிதான் இருக்குதான் பாதாளத்தில் இருக்கிற மாதிரி இருக்குதான் தேவன் இல்லாமல் இருக்கிறது அப்படி ஒரு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்திருக்குதா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரணுங்க தேவன் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு பாதாளத்தில் இருக்கிற மாதிரி அது என்னை நெருக்கி அப்படியே எப்படா இங்கிருந்து நான் விடுதலை ஆவேன் எப்போ அந்த பிரசன்ஸ்குள்ளே போவேங்கிற தாட் உங்களுக்கு வரணும் இந்த ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டியை தான் கத்தனை நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு இந்த ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி வரணும்